ராமேஸ்வரத்தில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவி கத்தியால் மாணவியை ராமேஸ்வரம் சேராங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த மாரியப்பன் மகள் ஷாலினி இவர் ராமேஸ்வரம் பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார் இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த மீன்பிடி தொழில் செய்து வரும் முனிராஜ் என்ற இளைஞர் ஷாலினியை கடந்த பத்து நாட்களாக தன்னை காதலிக்குமாறு வற்புறுத்தி வந்துள்ளார் ஆனால் அவர் சாலினி முனியராஜின் காதலை ஏற்க மறுத்த நிலையில் இது குறித்து சாலினியின் தந்தை மாரிய மாரியப்பனிடம் ஷாலினி நேற்று இது குறித்து கூறியதை அடுத்து ஆஹ் முனியராஜை சாலினியின் தந்தை மாரியப்பன் நேற்று வீட்டில் சென்று கண்டித்துள்ளார் இந்நிலையில் இன்று காலை மீண்டும் பள்ளிக்கு சென்ற மாணவி சாலினியை தடுத்து நிறுத்திய அந்த முனியராஜ் என்ற இளைஞர் தன்னை மீண்டும் காதலிக்குமாறு கையில் கத்தியை வைத்துக் கொண்டு மிரட்டியுள்ளார் அனாதாரத்த பின் காதலை ஏற்க மறுத்ததால் ஆத்திரமடைந்த முனியராஜ் ஷாலினியின் கழுத்தில் கத்தியால் குத்தியதில் சாலினி சம்பவ இடத்திலே உயிரிழந்தார் இது குறித்து துறைமுக நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய முனியராஜை தேடி வந்த நிலையில் தற்போது முனியராஜ் போலீசாரால் கைது செய்யப்பட்டு துறைமுகம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடைபெற்று வருகிறது இந்நிலையில் அந்த உயிரிழந்த சாலினியின் உடல் தற்போது உடற்கூறு ஆய்வுக்காக ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது இது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் இருப்பினும் பள்ளிக்கு சென்ற பனிரெண்டாம் வகுப்பு மாணவியை தடுத்து நிறுத்தி இளைஞர் காதலிக்க வற்புறுத்தி காதலை ஏற்க மறுத்ததால் கத்தியால் கூட்டிய நிகழ்வு ராமேஸ்வரம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது